திருநெல்வேலி பக்கத்தில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வீட்டை வந்து பாருங்க. 27 லட்ச ரூபாய்க்கு வீடு சூப்பராக இருக்குது. வடக்க பார்த்த வீடு, கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. 4 சென்ட் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லும் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய வீடெல்லாம் இருக்குது. கரெக்டாக வடக்க பார்த்த இருக்குது. மெயினான லொக்கேஷன் இருக்குது. செங்குளம் ஊர் பேர் பார்த்தீங்கன்னா. ஹைவே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஃபோர் வே 100 மீட்ரு தான் ஃபோர் வே போகணுன்னா. உள்ளே வந்து பாருங்கள், தண்ணி குடிக்கவே அழகாக இருக்குங்க. குடிச்சு பார்த்தேன். 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. 4 சென்ட், சுற்றி காம்பவுண்ட் சுவரெல்லாம் போட்டு போர் எல்லாம் பெரிய போராக போட்டு
வீட்டை சுற்றி நல்லா இடம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. 4 சென்ட் இடம்னா பார்த்துக்கிடுங்க. வந்து பாருங்கள், வட சொந்த வீடு, ஓன் யூஸுக்காண்டி கட்டப்பட்ட வீடு தாங்க. கட்டி முடிச்சிருக்காங்க, அப்படியே கொடுக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல் இடம் இருக்குது. டிரான்ஸ்ஃபர் கிடச்சதுனால வீட்டை அப்படியே கொடுக்காங்க, அவ்வளோதாங்க. இங்கே வர முடியாத காரணத்தினால வைக்காங்க. வீடு சொந்த வீடு, பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டை சுற்றி பாருங்கள், பூஞ்செடி வைக்க. ஹைவே பார்த்தீங்கன்னா பக்கம் தாங்க. ஃபோர் வே நேஷ்னல் ஹைவே நம்ம திருநெல்வேலியிலேருந்து கரெக்டாக 10 கிலோமீட்டர் வருங்க. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்தில் ஃபுல்லும் பெரிய பெரிய வீடு. செங்குளம் ஊர் பேர் செங்குளங்க. போரும் தண்ணி நல்லா பெரிய போருங்க. குடிக்கிறதுக்கே ஏற்ற தண்ணி, நம்பவே மாட்டீங்க. வீட்டுக்கு வந்து குடிச்சு பார்த்தா தான் தெரியும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. வடக்க பார்த்த வாசல். நல்லா ஹாலு பார்த்தீங்கன்னா 22க்கு 13, 11, 11, 22க்கு 11 இருக்குது. நல்லா பெரிய ஹாலு. ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. 10க்கு 11இல் அட்டாச் பாத்ரூம், செல்ஃப் எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு சின்ன செலவு மட்டும், கபோர்டு மட்டும் போட்டிங்கன்னா வீடு ஜம்முன்னு இருங்க. பாத்ரூம்லாம் பாருங்கள், வெஸ்டர்ன் முறையில் பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வாங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டீங்க. அழகாக ஒரு 50% வர லோனு எலிஜிபிள் கிடைக்கும். அது உங்கள் சிபில் ஸ்கோரை பொறுத்து இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு லோனை தவிர்த்துட்டு ஓரளவு எடுங்க. சின்ன பட்ஜெட்டு தான். இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் முறை கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமும் இருக்குங்க. வீட்டை ஃபுல்லும் பாருங்கள், நல்லா உங்களை சுற்றி காட்டுதேன். கிச்சனு பாருங்கள், கிச்சனும் நல்லா செமையாக இருக்குது. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருங்க. டேப்பு, தண்ணி, லல்லி, குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் குடிச்சு பார்த்தேங்க, அருமையாக இருந்தது. ஒரு பூஜை ரூமும் இருக்குங்க. வீட்டுக்குள்ளே மச்சிப்படிக்கு போகிற வழியும் மேலே இருக்குங்க. அதனால் நல்லாயிருக்கும். நல்லா தோதுவாக என்னனாலும் பண்ணலாம். வாஸ்துப்படியும் பக்காவாக இருக்குது. கன்னி முக்கில் பூஜை ரூம் இருக்குது. மாடி ஃபுல்லும் மேலே வர போகிற வரைக்கும் கிரானைட் தாங்க. ஃபுல்லும் கிரானைட்டு. சொந்த வீடு. உங்கள் வீடு எப்படி கட்டினா கட்டிங்களோ அதே மாதிரியே கட்டிருக்காங்க. மேலே டேங்கு எல்லாமே வச்சுருக்காங்க. ஹைவே இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். பாருங்கள், வீடு பாருங்கள், நல்லா பெரிய வீடு. வீட்டு பக்கத்தில் பெரிய பெரிய வீடு. ஒரு நாலு வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் உங்கள் வீட்டை சுற்றி ஃபுல்லுமே வீடு கவர் ஆயிரும். பயப்பட தேவையில்ல. சேஃப்டியான.